Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா வளகாப்புக்கு வளையல் ஆர்டரு. இதில் பார்த்தீங்கன்னா மிக்சிங் ஆர்டர் எல்லாமே வந்து ரோல் வளையல், பாக்ஸ் வளையல், வளகாப்பு வளையல் எல்லாமே மிக்சிங்கில் கேட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வளகாப்பு வளையல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வளகாப்பு வளையல் நாலு டிசைன் மட்டும் கேட்டிருக்காங்க. நான் இது ஃபுல் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு காட்டுறதுக்காக. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரோல் மட்டும் நம்ம அனுப்ப போகிறோம். ரெண்டு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டஜன் வந்துடும். ஒரு ஃபுல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டஜன் வரும். இதில் ரெண்டு டஜன் மட்டும் அனுப்ப நாலு டஜன் மட்டும் அனுப்ப போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளி வளையலில் வந்து ஃபுல் பாக்ஸில் ரெண்டு பாக்ஸ் கேட்டிருக்காங்க. இது பாருங்கள், டூ பாயிண்ட் எயிட்டில் ஒரு பாக்ஸு ஃபுல் பாக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் ஒரு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸு. இது புள்ளி வளையலில் கேட்டிருக்காங்க ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாகவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிகினா வளையல் மாதிரி கேட்டாங்க, ரோலில் இருக்க ஜிகுனா வளையல். இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரில் வந்து ஒரு ரோலு. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரில் இருக்கக்கூடிய ஒரு ரோலு. ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கலரு. இதை பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். இது டூ பாயிண்ட் ஃபோரில் ஒரு ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் பாருங்கள், டூ பாயிண்ட் சிக்ஸில் ரெண்டு ரோலு. நம்ம வந்து ஒவ்வொரு ரோலுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் பாருங்கள், ஒவ்வொரு ரோலுக்கு வந்து அதே சைஸ் தான், ஆனால் வந்து கலர் டிஃப்ரெண்ட் மாறி மாறி வரும் பாருங்கள். டூ பாயிண்ட் சிக்ஸில் கலர் வந்து டூ பாயிண்ட் எயிட்டில் வராது, டூ பாயிண்ட் எயிட்டில் இருந்தால் கலருக்கு டூ பாயிண்ட் சிக்ஸுக்கு வராது. அது மாதிரி ஒரே ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறி வரும். இதே ரெண்டுமே டூ பாயிண்ட் சிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இதில் கலர் இதில் வராது, இதில் இதில் இருக்க கலர் வந்து இதில் வராது. ஒரே சைஸில் கூட கலர் மாறி வரும். அது மாதிரி சைஸ்க்கு டிஃப்ரெண்ட் ஆகும்போது கலர் மாறி வரும். இதில் டூ பாயிண்ட் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோல் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் ரெண்டு ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா two point eight two point எயிட்டில் ஜிகினா வளையல். அப்புறம் இதுலேயும் வந்து ரெண்டு ரோல் கேட்டிருக்காங்க. இது ஒரு ரோலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோல். இதுக்கும் பார்த்தீங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் ஆகும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மெரூன் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வரும், ஸ்கை ப்ளூ வரும், வைலட் வரும், டார்க் க்ரீன் வரும், ரெட்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கலர் மாறுது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் இல்லை, ஏதாவது ஒரு கலர் வந்து இதில் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த வளையல் கேட்டிருந்தாங்க. மொத்தம் வந்து இந்த ஜிகினா வளையல் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரோலு. டூ பாயிண்ட் எயிட்டில் ரெண்டு ரோலு, டூ பாயிண்ட் சிக்ஸில் ரெண்டு ரோலு, டூ பாயிண்ட் ஃபோரில் ஒரு ரோலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal. kothuvalayal பார்த்தீங்கன்னா மூணு கலர் கொ கலர் இருக்க மாதிரியான செகண்ட் குவாலிட்டி kothuvalayal பார்த்தீங்கன்னா இது ஒரு டூ பாயிண்ட் எயிட் சைஸ் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து எட்டு டஜன் வரும், மூணு கலரில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் க்ரீனுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் வருது. க்ரீனுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ இருக்க மாதிரி கூட இதில் உங்களுக்கு இருக்குது. அவங்க கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து க்ரீன் வர மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நம்ம க்ரீன் அனுப்ப போகிறோம். இல்லை உங்களுக்கு க்ரீன் வேணாம் அப்படின்னாக்கா இதில் வந்து டார்க் ப்ளூ கலர் கூட வருது. இந்த ப்ளூ கலர் மாதிரி கூட உங்களுக்கு இதில் ஒரு இது நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம். இந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகி வரும். ரெண்டு பேட்டர்னில் வரும், க்ரீன் வரும், அப்படின்னா க்ரீனுக்கு பதிலாக ப்ளூ வரும். இந்த ரெண்டு பேட்டர்னில் kothuvalayal வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா manjalkunkumam பாக்கெட் கேட்டிருந்தாங்க. கோபுரத்தில் கூடிய manjalkunkumam பாக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கட்டு கேட்டிருந்தாங்க. ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது செட்டு வரும். மஞ்சள் ஐம்பது, குங்குமத்தில் ஐம்பது, மொத்தமாக வந்து ஐம்பது செட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு பாக்கெட் கேட்டிருந்தாங்க. ஆறு பாக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு முந்நூறு பீஸ் வரும். பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் ஆறு பாக்கெட் பாருங்கள், மூணு, இது ஒன்று நாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று அஞ்சு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஆறு. மொத்தமாக அவங்க கேட்ட பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஆறு பாக்கெட் கேட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு பாக்கெட்டுக்கு வந்து முந்நூறு பீசஸ் வரும். இது எல்லாமே வந்து நம்ம வளகாப்புக்கு அனுப்பக்கூடாது தான், அனுப்ப போகிற டெலிவரி தான் இது எல்லாமே. உங்களுக்கு உங்களுக்கு வளகாப்புக்கோ இல்லை சீருக்கோ அந்த மாதிரி வளையல் manjalkunkumam ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ரோலாக எடுக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் இதில் ரெண்டு டஜன் கூட எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டஜன், இதில் ரெண்டு டஜன், இல்லை வேறு மாடல் கொத்து வளையலில் கூட ரெண்டு டஜன் எடுத்துக்கலாம். இல்லை வளகாப்பு தனி கலர் வளையல் இருக்குது, அதில் ரெண்டு டஜன் எடுத்துக்கலாம். இப்படி கலந்து கூட ஒரு பாக்ஸாக கூட கலந்து கூட எடுத்துக்கலாம். இல்லை ரோலாக வேணுங்கிற பட்சத்தில் வந்து ஒரு ஒரு பாக்ஸாக வேணுங்கிற பட்சத்தில் வந்து ஒரு பாக்ஸுக்கே வந்து ஒரே கலராக வேணும், இல்லை சைஸ் மிக்சிங்கில் வேணும் கூட அந்த மாதிரி கூட கலந்து எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த இந்த மாதிரி கொத்து வளையல் ரோல்லாம் இதெல்லாம் நீங்கள் ரோலாக தான் வாங்கிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம பாக்ஸ் கொத்து மட்டும்தான் நம்ம வந்து மிக்சிங்கில் வந்து கலந்து கொடுப்போம் உங்களுக்கு. இந்த ரோல்லாம் வந்து எப்படின்னா ரோலாக தான் அப்படியே வாங்கிக்கணும். இதை வந்து நம்ம கட்டை வந்து க பிரிச்சுட்டு டெலிவரி பண்ண மாட்டோம் உங்களுக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கிறது வேணால் நீங்கள் ஒரு டஜன் ரெண்டு டஜன் தனியாக வாங்கிக்கலாம். மற்றபடி இந்த ரோல் வளையல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ரோலாக டெலிவரி பண்ணிடுவோம். ஏன் இதை பிரித்து டெலிவரி பண்ண மாட்டோம்னா, இந்த கம்பெனி பேக்கிங் வந்து நம்ம பிரிச்சிட்டோம்னா வந்து நம்ம பார்சல் பண்ணும்போது வந்து க ஷேக்கிங்கில் வந்து உடஞ்சிரும். அதில் வந்து ரோல் வளையல மட்டும் வந்து நம்ம ரோலாக தான் அனுப்புவோம். உங்களுக்கு அப்படியே சேஃப் பபிள் ரேப் கோடு போட்டு சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்பிடுவோம். மற்றபடி இந்த பாக்ஸ் வளையலாம் வந்து நீங்கள் ஒரு டஜன் ரெண்டு டஜன் வந்து கலந்து கூட வாங்கிக்கலாம். ரோல் வளையல் மட்டும் வந்து நீங்கள் ரோலாக தான் எடுத்துக்கணும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேலேருந்து டென் டே டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.